Human Rights Today மாத இதழ் வாங்கி படிக்கவும் மற்றும் Human Rights Today இணையதளத்தை பார்க்கவும்.
ஊர்ல இருந்து வரீங்க நீங்க?
நாங்கள் மதுரை மாவட்டம் பேச்சியம்படுத்துறையிலேருந்து வரோம். கூட்டம் வந்து முத மாதிரி இப்போ இல்லை. ஏன்னா இப்போ இந்த இளையதளத்தில் ஆன்லைன் மூலம் போட்டனால ஒன்றும் இப்போ எல்லாத்துக்குமே ஆன்லைன் போட்டு கூட்டத்தையும் குறைச்சி பீட்டா அமைப்புக்கு வந்து ஒரு இதை கொடுக்குறாங்க. இது வந்து பார்வையாளரும் குறையிறாங்க. பார்வையாளருக்கும் ஆன்லைன்னு போட்டு அதுவும் வரமாட்டேங்குது. அதனால் பார்க்குறவங்களும் கொஞ்சம் வெறுத்து இது பண்ணுறாங்க. இந்த ஆன்லைன் டோக்கனு, இந்த ஆன்லைன் இதை வந்து ரத்து பண்ணணும்னு சொல்லி கவர்மெண்ட்டை கேட்டுக்கிறோம்.
உங்க பேரு?
என் பேர் நவீன்குமார்.
என்னைக்கு வந்தீங்க பாலமேடு ஜல்லிக்கட்டுக்கு?
2024 ஃபஸ்ட்டு பாலமேடு.
2024
ஃபஸ்ட்டு பாலமேடு.
எந்த ஊரு?
நத்தம் வத்திப்பட்டி.
உங்க பேரு?
வாசுகி.
உங்க கால பேரு?
SR அப்பு.
சின்ன வயசுல இருந்து வளர்க்குறீங்க மாடு?
இல்லை, இப்போ தான் வளர்க்குறேன். ஒரு 5 வருஷமா வளர்க்குறேன்.
உங்க பேரு?
வாசுகி.
பாலமேடு ஜல்லிக்கட்டுக்கு காளையை அழைச்சு வந்திருக்கீங்க. உங்க காளையை மாத்திரம் என்ன ரிவர்ஸ்லயே கூட்டு வரீங்க, என்ன காரணம்? 10 பேர் 10 மேற்பட்டோர் வந்து உங்க காளையை எடுத்துட்டு வராங்க.
மாடு புது மாடு, இதுவரையும் ஜல்லிக்கட்டு அடைச்சதில்ல, டோக்கனும் கிடைக்க மாட்டேது எங்கேயுமே. இந்த வாட்டி தான் கிடைச்சிருக்கு, அதுவும் லாஸ்ட்டாக கிடைச்சிருக்கு. தாமரை மக்களுக்கு டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது. எங்களோட நிலைமை இப்படி இருக்கு. 6 வருஷம் மாடு வளர்க்குறேன், இதுவரை என்னால் அவுக்க முடியல. கஷ்டப்பட்டு இப்படி அவுக்குற மாதிரி இருக்கு. இதுக்காண்டி பார்த்து செய்யுங்க.
மாடு வளர்ப்பது எதுக்கு? வாடி அவுக்குறது இந்த பரிசு பொருளுக்காக?
பரிசு பொருளுக்காண்டி எதுவுமே கிடையாதுண்ணே.
ஊர் பேருக்காக.
ஊர் நம்ம ஒரு பாரம்பரியம். இந்த ஒரு விஷயத்துக்காண்டி.
இப்ப நீங்க உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து
அண்ணே இல்லாட்டி இந்த இடத்துல வந்து நின்றுப்பாமாண்ணே. அப்படி யோசிச்சு இவ்வளோ இவ்வளோ கஷ்டத்தை வந்து நின்றுருக்கான். போலீஸ் அடிக்கிறாங்க, இவ்வளோ செய்கிறாங்க, இவ்வளோ மக்கள் பிரச்சனை இருக்குது, இருந்து நின்றுருக்கோம்னா என்ன காரணம்? நம்ம கலந்த ரத்தத்தோட கலந்தனால தான் இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறான்.
இதானே நம்மளுக்கு உயிர்.
இல்லாட்டி வந்து இவ்வளோ தூரம் ஏன் மற்ற மாதிரி போய் வேலை சென்னையில் வேலை தெரியாது எனக்கு.
வயசுல இருந்து மாடு
ஏன்னா பிறந்ததுலேருந்தே மாட்டில் தானே இருக்கோம் நாங்கள். ஆடு தான் நமக்கு எல்லாமே.
நம்ம தாத்தா எல்லா பேருமே வச்சிருக்காங்க மாடு. பாரம்பரியமா கொண்டு வந்துகிட்டே இருக்க மாடை.
உங்க பேரு?
என் பேர் கார்த்தினே.
எந்த ஊர் மாடு இது?
கொடை உடனே, திண்டுக்கல் கொடை உடனே.
திண்டுக்கல் கொடை ரோடு, ராஜாணி கோட்டை.
இந்த வருடம் பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு பார்வையாளருடைய கூட்டம் வந்து அதிகமாக தான் இருக்கும். அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர்ல. ஆனா தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா அவனியாபுரத்துலயும் பாலமேடுலயும் கூட்டம் கம்மியா இருக்கு. இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
காரணம்லாம் ஒன்றும் இல்லைங்க சார். அதாவது வந்தீங்கன்னா வட்ட வட்டம் வருவாங்க. ஆனால் எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக வந்து அலங்காநல்லூரில் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் எதிர்பார்க்குறோட அளவுக்கு அதிகமாக வருவாங்க. வெளிநாட்டில் இருந்துலாம் வந்து பார்ப்பாங்க. பாலமேடு அவனியாபுரம் கொஞ்சம் கம்மியாக தான் வருவாங்க மேக்ஸிமம். பாலமேட்லேயும் கூட்டம் இருக்கும். சம்திங் ஓரளவுக்கு நம்ம நினச்சி பார்க்குறோட கொஞ்சம் ஆள் அதிகமாக தான் இருக்காங்க. நாளைக்கு அலங்காநல்லூரில் ரொம்ப கூட்டமாக இருக்கும்.
இல்ல இப்ப 3 ஊர்லயும் ஜல்லிக்கட்டு.
ஆனா மூணு ஊர்ல
இருந்தாலும் அது
மாடு கொண்டு வராங்க. தன்னுடைய காளைகள் வந்து வாடிவாசல்ல இறங்கி விளையாண்டு ஆசைப்படுவாங்க. ஆனா அந்த ரெண்டு ஊர்கள்ல இந்த அவனியாபுரத்துலயும் பாலமேட்லயும் கூட்டம் கம்மியா இருக்கு. இதுக்கு காரணம் என்ன?
இல்லை, எதிர்பார்ப்பு அதிகமாக வந்து அலானூர்ல தான் இருப்பாங்க. பாலமேடு அவனியாபுரத்தை விட பாலமேட்டில் அதிகபட்சம் அடைக்கணும்னு நினைப்பாங்க. பாலமேட்டுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் அலானில் அடைக்கணும்னு நினைப்பாங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு அலான் நல்லா கூட்டம் இருக்கும். என் பேருக்கு கண்ணன், ஆர்மியில் இருக்கேன் நான்.